பிரியமானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவருடைய பிரசன்னத்திற்காக நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த புதிய நாளை நாங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தோடு ஆரம்பிப்போமாக. இந்த புதிய நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற வார்த்தைக்கு செவிமடுப்போமாக. அந்த வார்த்தையின்படி நாங்கள் நடக்க இன்றைய நாளிலே ஆண்டவருடைய வல்லமையையும் அவருடைய வழிநடத்தலையும் வேண்டுவோமாக. இன்னும் இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்களை உயிரை பாதுகாக்க வேண்டும் சொல்லி மன்றாடுவோமாக. இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்திக்கு செவிமடுப்போம். மாற்கு நற்செய்தி அதிகாரம் 7 வசனங்கள் 24 தொடக்கம் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டும் என்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண்ணொருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகளை தீயாவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண், சீரிய பெனிசிய இனத்தைச் சேர்ந்தவர். அவர் தம் மகளிடம் இருந்த பேயை ஓட்டுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகளை வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்போது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், போய் உம் மகளை பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருக்கிறதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய அந்த நற்செய்தியினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, நம் நகர்வுகள் எதை யாரை நோக்கியுள்ளன? கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருந்த சாலமோன் புற இன தெய்வங்களை நோக்கி நகர்ந்து தனது அழிவையும் தன் சந்ததியின் அழிவையும் தேடிக்கொண்டது குறித்து முதல் வாசகம் எங்களுக்கு சொல்கின்றது. இதற்கு நேரெதிராக புற இன பெண்ணொருவர் கடவுளின் மகனான இயேசுவை நோக்கி நகர்ந்து அவர் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக தன்னையும் தன் மகளையும் காப்பாற்றி கொண்டது குறித்து நற்செய்தி பேசுகிறது. பிரியமானவர்களே, வாழ்வில் நகர்வுகளும் மாற்றங்களும் தவிர்க்கப்பட முடியாதவை. நமது மாற்றங்கள் சாலமோனைப் போல சரியானவற்றில் இருந்து தவறானவற்றை நோக்கி அமையலாம்.
அமையாமல் போய்விடலாம். சிறிய சீரிய பெனிசிய இனத்து பெண்ணைப் போல தவறானவற்றிலிருந்து சரியானவற்றை நோக்கி அமைவது அவசியம். நம் ஒவ்வொரு நகர்வும் எதை நோக்கியதென்று சிந்திப்பது இன்றைய நாளினுடைய அவசியமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, சிந்திப்போம் எங்களுடைய நகர்வுகள் எப்படி சென்று கொண்டிருக்கின்றது என்று சொல்லி. ஆமென்.